Welcome to Easy English channel. நீங்கள் தமிழ் வழியில் ஆங்கிலம் கற்றுக்கிட்டு பேசணும்னு உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் Easy English சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி வீடியோ பார்த்துட்டே வாங்க. உங்களால் கண்டிப்பாக இங்கிலீஷ் பேச முடியும். உங்கள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக உங்களால் சொல்லிக் கொடுக்கவும் முடியும். நம்மளுடைய லிஸ்ட்டு படி இன்னைக்கு பார்க்க போகிறது வாஸ் வேர். பாஸ்ட் டென்ஸில் எப்படி வாஸ் வேர் எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்க்க போகிறோம். வாஸ் வேர்னாலே பாஸ்ட் டென்ஸ் மட்டும்தாங்க வரும். ஆம், is, R எதுக்கு வரும் சொல்லுங்க பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? ஆம், is, R எதுக்கு வரும் சொல்லுங்க? Very good, present tense. இப்போ நடக்கக்கூடிய காலத்துக்கு தான் ஆம், is, R வந்து ப்ரெசன்ட் டென்ஸுக்கு பயன்படுத்தலாம். இப்போ பாஸ்ட் டென்ஸுக்கு தான் வாஸ், வேர். இப்போ சப்ஜெக்ட் பாருங்க, என்னென்ன subject? I, we, you, they, he, she, it. இதான சப்ஜெக்ட்டு. இந்த சப்ஜெக்ட்டுக்கு எந்தெந்த வேர்பெலாம் வரும் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ நம்ம இப்போ வந்து ப்ரெசன்ட் டென்ஸுக்குள்ள வேர்பை இதில் முதல்ல நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். ஐக்கு என்ன வருங்க சொல்லுங்கள்? ஆம். Very good. விக்கு ஆர், யூக்கு are, they are, he is, she is, இட்டுக்கு is. அவ்வளோதாங்க. இது ப்ரெசன்ட் டென்ஸுக்கு உள்ள வேர்பு. இதையே பாஸ்ட் டென்ஸில் வாஸ் வேர் இருக்கு இல்லைங்களா? அதுக்கு யார் யார் வருவாங்கன்னு பார்க்கலாங்களா? I was. ஐக்கும் வாஸ் தாங்க வரும். He was, she was. I, he, she, it, it was. இவங்க நாலு சப்ஜெக்ட்டுக்கும் கட்டாயமாக வாஸ் வருங்க. அப்போ மற்ற மீதி மூணு சப்ஜெக்ட்டுக்கும் வேர் வரும். We were, you were, they were. ஓகேங்களா? இப்போ வந்து யார் யாருக்கு என்னென்ன சப்ஜெக்ட் வரும்னு பார்த்துட்டோமா? ஐ, he, she, it, இந்த நாலு சப்ஜெக்ட்டுக்கும் சப்ஜெக்ட் ப்ரோனவுன் இது நாலு சப்ஜெக்ட் ப்ரோனவுனுக்கும் வாஸ் வருங்க. I was, he was, she was, it was, விக்கு பாருங்க, we was வருமா? வராது. We were, you were, they were. இதுதாங்க இன்னைக்கு வாஸ் வேர் வச்சு தான் பாஸ்ட் டென்ஸில் அந்த பொருள் எப்படி இருந்துச்சு, இல்லை நம்ம என்னவா இருந்தோம், இல்லை நம்மளுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு, அதை பற்றி சொல்கிறது தான் பி வேர்ப்ஸில் பாஸ்ட் டென்ஸில் வாஸ் வேர் வந்து பயன்படுத்த போகிறோம். ஓகேங்களா? இப்போ பாருங்க, நான் ஒரு சென்டென்ஸ் எழுதுறேன். அது என்ன டென்ஸ்ன்னு சொல்கிறீங்களா? I am tired. I am tired. இது பக்கத்தில் நம்ம நவ் கூட சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை சேர்க்கலனாலும் பரவாயில்ல. நம்ம ஆம் வச்சே கண்டுபிடிச்சிடலாம். ஆம்ங்கிறது ப்ரெசன்ட் டென்ஸுக்கு வருமா, பாஸ்ட் டென்ஸுக்கு வருமா? வெரி குட். ஆம்ங்கிறது ப்ரெசன்ட் டென்ஸுக்கு உள்ள வேர்பு. ஐ ஆம் டயர்டு அப்படின்னா இப்போ நான் டயர்டாக இருக்கேன்னு அர்த்தம். அங்கே நவ்வே இல்லைனாலும் நம்ம எப்போ டயர்டாக இருக்கோம்? இப்போ நம்ம டயர்டாக இருந்தால் தான் நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லுவோம். அவங்க நம்மளை கூப்பிடுவாங்க, நீ விளையாட வரியா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நம்ம என்ன சொல்லலாம்? I am tired, so sorry, I am tired, நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ இது ப்ரெசன்ட் டென்ஸ். இப்போ நான் டயர்டாக இருக்கேங்கிறதுக்கு ஐ ஆம் டயர்டு. நேற்று நான் டயர்டாக இருந்தேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் அந்த ஆமுக்கு பதிலாக இங்கே என்ன போட்டுக்கணுங்க? வாஸ் போட்டுக்கணும். வெரி குட், சூப்பராக சொல்லிட்டீங்களே. I was tired. I was tired எப்போ? எஸ்டர்டே இல்லைனா லாஸ்ட் நைட், ஏதோ ஒன்று சொல்லிக்கலாம். I was tired last night. நான் நேற்று இரவு டயர்டாக இருந்தேன் அப்படின்னு சொல்கிறோம். இதில் எந்த ஒரு வேர்பும், அதாவது நம்ம அந்த சப்ஜெக்ட் வந்து எந்த ஒரு வேலையும் அங்கே செய்யலை. நான் டயர்டாக இருந்தேன், அவ்வளோதான். நம்மளோட கண்டிஷனை சொல்லுது. அதுக்கு தான் பி வேர்ப் பயன்படுது இந்த இடத்துல. ஓகேங்களா? ஐ ஆம் டயர்டுனா இப்போ நான் டயர்டாக இருக்கேன். ப்ரெசண்ட்டில் நம்ம ஒரு நிகழ்வை பற்றி பேசுகிறோம்னா ஆம் is R வச்சு பேசணுங்க. பாஸ்டில் நடந்த ஒரு நிகழ்வு, நம்ம அப்படி இருந்தோம், இல்லை அந்த பொருள் அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும்னா கட்டாயமாக வாஸ் வேர் வச்சு தாங்க பேசணும். I was tired last night. ஓகேங்களா? நான் நேற்று ராத்திரி நான் டயர்டாக இருந்தேன். இப்போ இந்த சென்டென்ஸ் ஓகேவா? இப்போ ரெண்டாவது இன்னொரு சென்டென்ஸ் பார்க்கலாமா? நேற்றே கொஸ்டின் வேர்ப் வச்சு பார்த்தோம் இல்லைங்களா? வேர் is அன்பு? இப்போ நம்ம ஒருத்தவங்க வீட்டுக்குள்ளே போகிறோம், அங்கே அன்புன்னு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். இப்போ போகும்போது அன்பை காணும். அப்போ நம்ம கட்டாயமாக கேட்கலாம், வேர் is அன்பு, அன்பு எங்கே அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? அப்போ அந்த நிமிஷத்தில் அந்த அன்பை காணும்னு கேட்குறோம். அதனால தான் நம்ம என்ன சேர்த்துருக்கோம்? ப்ரெசன்ட் டென்ஸுக்குள்ள வேர்பை சேர்த்துருக்கோம். வேர் is அன்பு, அன்பு எங்கே அப்படின்னு கேட்குறோம். ஓகேங்களா? இதையே பாஸ்ட் டென்ஸில் கேட்கணும்னா எப்படி கேட்கலாம்? Where Where was Anbu yesterday? Where was Anbu yesterday? நேற்று அன்பு எங்கே போயிருந்தான், எங்கே இருந்தான், அதுதான் கேட்குறோம். Where was Anbu yesterday? புரியுதுங்களா? இந்த இசுக்கு பதிலாக தான் என்ன வந்திருக்குங்க? வாஸ் வந்திருக்கு. இந்த வாஸை வச்சு தான் நம்ம நேற்று அன்பு எங்கே இருந்தான்னு கேட்குறோம். அதனால நம்ம வாஸ் சேர்க்குறோம். இப்போ அன்பு எங்கே காணோம் அப்படின்னு கேட்கணும்னா வேர் is அன்பு. இது ப்ரெசன்ட் டென்ஸுக்கு உள்ளது, இது பாஸ்ட் டென்ஸுக்கு உள்ளது. இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ பாருங்க, இன்னொரு சென்டென்ஸுமே சொல்லலாம். The weather is good. The weather is good. இந்த இஸ்ஸை பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இது ப்ரெசன்ட் டென்ஸா பாஸ்ட் டென்ஸா? வெரி குட், இது present tense. The weather is good today. இன்னைக்கு இந்த வெதர் நல்லா இருக்குல்ல, இந்த சுச்சுவேஷன், இந்த காலநிலை நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதான் the weather is good today. இது ப்ரெசன்ட் டென்ஸுங்க. இப்போ நல்லா இருக்குன்னு சொல்கிறோம். இது என்ன டென்ஸுங்க? Present tense. இதையே பாஸ்ட் டென்ஸில் சொல்லணும்னா எப்படி சொல்லலாம்? சொல்லுங்க பார்க்கலாம். Very good. The weather, சூப்பராக புரிஞ்சுக்கிட்டீங்களே. The weather இஸ்ஸுக்கு பதிலாக என்ன மாறிக்குங்க? வாஸ் மாறிக்கும். ஏன்னா வெதருங்கிறது இட்டு, இட்டா கன்சிடர் பண்ணும் சப்ஜெக்ட். அப்போ இட்டுக்கு என்ன வருங்க? வாஸ் தானே வரும். Very good. The weather was good last week இல்லைன்னா லாஸ்ட் இயர், என்ன வேணாலும் நம்ம இந்த இடத்துல வச்சுக்கலாம். ஓகேங்களா? லாஸ்ட் வீக், போன வாரம் இந்த காலநிலை சூப்பராக இருந்துச்சு. அதனுடைய கண்டிஷனை தான் நம்ம இந்த இடத்துல சொல்கிறோம். நெக்ஸ்ட் பாருங்க, இன்னொரு சென்டென்ஸ் கூட எழுதலாம். இந்த பஸ்ஸு நல்லா வசதியாக இருந்துச்சு. நேற்று நான் ஊருக்கு போகும்போது இந்த பஸ்ஸு நல்லா வசதியாக இருந்தது எனக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ எப்படி சொல்லலாம்? The bus, நேற்று தானே, முடிஞ்சு போன நிகழ்ச்சி தானே, அப்போ அது பாஸ்ட் டென்ஸ் தானே. The bus was, ஏன் இந்த இடத்துல வாஸ் போடுறோம் வேர் போடாமல்? த பஸ்ஸுங்கிறது இட்டுங்க, சப்ஜெக்ட் என்னவா இருக்கு? இட்டு, அதனால வாஸ் போடுறோம். ஓகேங்களா? The bus was comfortable. இந்த பஸ்ஸு வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா?
எப்போங்க? நேற்று எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்ததுன்னு சொல்கிறோம். அப்போ இது பாஸ்ட் டென்ஸுங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம பஸ்ஸில் போயிட்டுருக்கோம், யாராவது ஃபோனில் கேட்குறாங்க, உனக்கு எப்படிப்பா இருக்குது, அந்த ட்ரெயின் எப்படி இருக்குது, அந்த பஸ்ஸு இப்போ எப்படி உனக்கு இருக்குது, எப்படி உனக்கு நல்லா எப்படி இருங்க, அதாவது உனக்கு எந்த சிரமமும் இல்லாமல் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்கன்னா வச்சுங்களேன். இப்போ நம்ம போயிட்டு இருக்கும்போது சொல்கிறோம் அப்படின்னா the bus is comfortable. ஓகேங்களா? இப்போ புரியுதா உங்களுக்கு? எப்போ is use பண்ணணும், எப்போ வாஸ் யூஸ் பண்ணணும் உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ நம்ம பயணம் செய்கிறோம் அப்படின்னா இஸ்ஸு, முடிஞ்சு போன விஷயத்த நம்ம சொல்கிறோம் அப்படின்னா வா சொல்லணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இப்போ நம்ம எக்ஸாம் எழுதிட்டு வரோம், நம்ம ஃப்ரெண்டு கேட்பாங்க, எப்படி எக்ஸாம் இருந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சிங்களேன். இப்போ நம்ம என்ன சொல்லலாம்? பரீட்சை ஈஸியாக இருந்துச்சு சொல்லுவோம் இல்லைங்களா? The exam is easy. The exam is easy. இது வந்து ப்ரெசன்ட் டென்ஸுக்கு. பாஸ்ட் டென்ஸில் இப்போ நேற்று எனக்கு எக்ஸாம் ஈஸியாக இருந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ அதுக்கு எப்படி சொல்லலாம்? The exam was easy. எப்போ? லாஸ்ட் எக்ஸாம் சொல்லலாம் இல்லைங்களா? லாஸ்ட் எக்ஸாம் இல்லைனா எஸ்டர்டே, என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். முடிஞ்சு போன எக்ஸாம், லாஸ்ட் எக்ஸாம்னா கடந்த எக்ஸாம் வந்து எனக்கு ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இது ப்ரெசன்ட் டென்ஸு, இது என்னதுங்க? பாஸ்ட் டென்ஸு. அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு நல்லா புரியுதுங்களா? உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், வேர் வச்சு நம்ம சொல்லலாம். எல்லாமே வாஸ் வச்சு தான் சொல்லியிருக்கோம், வேர் வச்சு சொல்லலாம். You were at hotel last night. Last night இதுக்கு என்ன அர்த்தம்? நீங்கள் நேற்று ராத்திரி, ஓகேங்களா? நேற்று ராத்திரி சொல்லுவோம்ல, நேற்று ராத்திரி நீங்கள் ஹோட்டலில் இருந்தீங்க அப்படின்னு சொல்கிறோம். You were at hotel last night. நீங்கள் நேற்று நைட்டு ஹோட்டலில் இருந்தீங்க அப்படின்னு சொல்கிறோம். இது பாஸ்ட் டென்ஸ், முடிஞ்சு போன விஷயத்துக்கு தான் வேர் சொல்லுவோம். இப்போ உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். ப்ரெசன்ட் டென்ஸாக இருந்தால் ஆம் is R வச்சு இப்போ ஒரு பொருள் அப்படி இருக்குது, இல்லை நான் இப்படி இருக்கேன், இல்லை இந்த சுச்சுவேஷன் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆம் is R சொல்லணுங்க. இதே பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறோம்னா வாஸ் வேர் வச்சு நம்ம இந்த மாதிரி நம்ம என்ன செஞ்சுக்கலாங்க, கட்டாயமாக நம்ம இந்த மாதிரி பேசிக்கலாம். இங்கே எந்த ஒரு ஆக்ஷனும் நடக்காது.
ஒன்லி அதனுடைய ஸ்டேட், அதனுடைய தன்மையை பற்றி சொல்கிறதுக்கு தான் பி வேர்ப்ஸ் பயன்படுது. அதனால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வீடியோவை பாருங்கள். கட்டாயமாக உங்களாலையும் இங்கிலீஷ் பேச முடியும். உங்களுக்கு தெரிஞ்ச ப்ரெசன்ட் டென்ஸு, பாஸ்ட் டென்ஸு வச்சு சென்டென்ஸ் உங்களுக்கு ஃப்ரேம் பண்ணி எனக்கு ரெண்டு சென்டென்ஸ் கமெண்ட்ஸில் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஓகேங்களா? Thank you.